சொல்கிறோம். ஆகவே வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நடக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம், எதுவுமே நடக்காதுங்கிறத எதிர்பார்க்க வேண்டாம். கண்டிப்பாக எது எந்த அளவுக்கு நடக்குமோ அந்த அளவுக்கு நடக்கும். இப்போ ஐயா இருக்கிறார் அப்படின்னா பத்து பலன் சொல்கிறாருன்னா ஒன்பது பலன்கள் நடக்கும். நம்ம சொல்கிறோம் அப்படின்னா பத்து பலனுக்கு ஒரு நாலு பலன் அஞ்சு பலனாக இருக்கும். ஏன்னா அவருக்கு நமக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா? சுருதி, யுக்தி, அனுபவம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுருதி அப்படின்னு சொன்னால் கணித முறைகள், கணிதம் போடுறது, இப்படி இப்படி போடணும் அப்படிங்கிறது சுருதி. யுக்தி அப்படிங்கிறது ஒரு ஒரு யூகிக்கிறதுன்னு அர்த்தம். இந்த கிரகம் இங்கே ஆட்சியாக இருக்குது, உச்சமாக இருக்குது, அவங்க பார்க்குறான் இவன் பார்க்குறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடியது தான் அதுக்கு பேர் யுக்தின்னு சொல்கிறது. மூன்றாவதாக அனுபவம். அப்போ சுருதி, யுக்தி, அனுபவம், இந்த மூன்று விஷயங்களில் அனுபவம் எப்போ நமக்கு வர ஆரம்பிக்குதோ அப்போ இருந்து நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நடக்க ஆரம்பிச்சிடும். ரஜினி சொன்ன மாதிரி சிறு விதைக்குள்ள அடைப்பட்ட ஆலமரம் ஒரு நாள் விருட்சமாக வளரும், அதுவரையில் பொறு மனமே அப்படின்னு சொன்னார் இல்லையா? அப்போ அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்து இருந்து தான் ஆகணும். ஆகவே கொஞ்சம் நம்ம பொறுத்து இருக்கலாம். இப்போ நான் ஒரு சில டெக்னிக்கான விஷயத்துக்கு வர்றேன். ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்து ஒரு பத்து நிமிஷம் எடுத்துக்கிறேன். தொடர்ந்து பேசலாங்களா? ஓகே, ஒரு பத்து நிமிஷம் ஒரு டெக்னிக்கான விஷயம் தான் சொல்ல போகிறேன். முடிஞ்சால் நோட் பண்ணுங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் வீடியோவில் பிறகு பார்த்து சரி பண்ணிக்கோங்க. அதாவது கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது இல்லையா கோச்சாரத்தில்? கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிற போது சனி பெயர்ச்சி அப்படின்னு சொன்னால் ஒரு பயம் வரும். ஏழரை சனி, அஷ்டம சனி, அதான் இதான்ட்டு ஒரு பயம் வரும். இந்த ஏழரை சனி ஆரம்பிக்கிறவங்களுக்கு எல்லாமே கெட்ட பலன் தான் நடக்குமா? அஷ்டம சனி ஆரம்பிக்கிறவங்க எல்லாமே கெட்ட பலன் தான் நடக்குமா அப்படிங்கிறது கிடையாது. அதற்கு வந்து ஒரு சின்ன ஒரு சூட்சம முறை உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தால் பிரச்சனை இல்லை, தெரியலன்னா நோட் பண்ணிக்கோங்க. இதற்கு தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா கிரக பெயர்ச்சி மூர்த்தி நிர்ணயம். இதுக்கு பேர் கிரக பெயர்ச்சி மூர்த்தி நிர்ணயம் அப்படிங்கிறது இதுக்கு பேர். இப்போ பார்த்தீங்கன்னா உதாரணமாக ஒரு சொல்கிறேன். வரக்கூடிய பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி இரவு ஒன்பது மணி நாற்பத்தி நாலு நிமிஷத்துக்கு சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். நீங்கள் படி இதில் பஞ்சாங்கத்தில் தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ என்ன விஷயம், டெக்னிக் என்ன எங்கே நிற்கிது அப்படின்னா, அன்றைய தினம் சனி பகவான் மீனத்துக்கு போகிறார் இல்லையா, அந்த நிமிஷத்தில் அந்த நேரத்தில் அந்த நாளில் கோச்சார சந்திரன் எங்கே இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கோச்சார சந்திரன் எங்கே இருக்கிறாருன்னு பார்க்கணும். அன்னைக்கு நாம் பார்த்த வகையில் பஞ்சாங்கத்தில் வீட்டில் போய் பார்த்துக்கோங்க. அன்னைக்கு மீனராசியில் தான் சந்திரன் இருக்கிறார். அன்னைக்கு மீனராசியில் சந்திரன், அன்னைக்கு நடப்பு வந்து உத்தரட்டாதி ரேவதி அன்னைக்கு நடக்கு வரக்கூடிய அன்னைக்கு. இப்போ தான் நீங்கள் கவனிக்கணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கோச்சார சந்திரன் சனி பெயர்ச்சி அன்னைக்கு கோச்சார சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அந்த ராசியை நோட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம ஜென்ம ராசிக்கு வரலாம். இப்போ அவங்கவுங்களுக்கு ஜென்ம ராசி இருக்கும் இல்லையா, நீங்கள் பிறந்தது. இது வந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அந்த கோச்சார சந்திரன் இருக்கக்கூடியது ஒன்று ஆறு பதினொன்றாம் இடமாக இருந்தால் அப்படின்னா என்ன சொல்லலாம்? மீனம், அதாவது ரிஷபம். ரிஷபத்துக்கு மீனம் பதினொன்று தானுங்களே. ரிஷப ராசியிலிருந்து மீனம் பதினோராவது ராசி தானுங்களே. சி இந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது ஆறாவது ராசின்னா நமக்கு துலாம் வரும் இல்லையா? மீனம், இங்கே ரிஷபம், இங்கே துலாம். இது ஒன்று ஆறு பதினொன்றுங்கிற கான்செப்டுக்கு வந்துடுது. இந்த மாதிரி இப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஜென்ம ராசிக்கு கோச்சார சந்திரன் ஒன்று ஆறு பதினொன்று அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை வந்து சொர்ணமூர்த்தின்னு எழுதிக்கணும். அதை வந்து சொர்ணமூர்த்தி அப்படின்னு எழு, சொர்ணம்னா தங்கம். அடுத்ததாக ஜென்ம ராசிக்கு அன்றைய கோச்சார சந்திரன் இரண்டு ஐந்து ஒன்பது இந்த இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னா வெள்ளி மூர்த்தின்னு எழுதிக்கணும். வெள்ளி, தங்கத்துக்கு அடுத்தது வெள்ளி. மூன்றாவதாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு மூணு ஏழு பத்து இந்த இடத்துல அவர் இருந்தாருன்னா செம்பு மூர்த்தின்னு எழுதிக்கணும். செம்புனா தாமிரம். அடுத்ததாக ஜென்ம ராசிக்கு கோச்சார சந்திரன் வந்து நாலு எட்டு பன்னெண்டு இதில் வந்தாருன்னா இரும்பு மூர்த்தின்னு எழுதிக்கணும். அதாவது இரும்பு உலோகம். இப்போ நாலு விஷயம் கிடச்சிருச்சிங்களா? தங்கம், வெள்ளி, செம்பு, இரும்பு. இதில் ஒருவேளை நீங்கள் ஒரு ரிஷபராசிக்காரனாக இருந்து, நானும் ரிஷபராசி தான், அதனால் அதையே சொல்லிக்கலாம். அப்போ ரிஷபராசிக்கு தங்கம் வருதா, தங்கமூர்த்தின்னு வருதா? அதனால் இந்த சனி பெயர்ச்சி ரிஷபராசிக்காரனுக்கு ப்ளஸ்ஸு துலா ராசிக்காரனுக்கு மீன ராசிக்காரனுக்கு நல்லது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ ஜென்ம சனின்னு புலம்பிக்கிட்டு இருப்பீங்க இல்லையா, மீன ராசிக்காரங்க இருந்தால் ஒன்றும் பயப்பட வேண்டாம். அதனால் வந்து இது தங்கத்தில் வர்றதுனால இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன். இதில் எப்படி நம்ம குறிச்சிக்கலாம்னா, தங்கம் அப்படிங்கிறது மிகுந்த சுப பலன் அப்படின்னு நோட் பண்ணிக்கலாம். வெள்ளி ஓரளவு சுப பலன், செம்பு வந்து நன்மையும் தீமையும் கலந்தது, இரும்பு வந்து முற்றிலும் கெடுபலன் அப்படிங்கிறது இந்த செக்ஷனை நாங்கள் பார்த்துக்கிறோம். சரிங்களா? இந்த விஷயங்கள் வந்து நீங்கள் திரும்பவும் நீங்கள் வீடியோவில் கா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் திருமணம் பொருத்தம் பார்க்கிற பொழுது ஒரு சின்ன டெக்னிக் தான். தீர்க்க சுமங்கலியாக இருப்பாங்களான்னு கேட்குறாங்கல்லவா? தீர்க்க சுமங்கலியாக தீர்க்க சுமங்கலி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, க அதாவது கணவன் இருக்கும்போதே அவங்க நிதானாங்கன்னா அவங்க தீர்க்க சுமங்கலியாக போய் சேர்ந்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தீர்க்க சுமங்கலிங்கிற கான்செப்ட் என்னன்னா, சின்ன கணிதம் தான், இப்போ போட வேணாம், ரூல் மட்டும் எழுதிக்கோங்க. பெண் நட்சத்திரம் முதல் ஆண் நட்சத்திரம் வரை, பெண் நட்சத்திரம் முதல் ஆண் நட்சத்திரம் வரை எண்ணணும். எண்ணி வந்த தொகை ஏழால் பெருக்கணும். அதை வந்து இருபத்தாறால் வகுக்கணும். மீதம் ஒரு எண்ணிக்கை வரும். அதை அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ஆண் நட்சத்திரத்திலிருந்து பெண் நட்சத்திரம் வரை எண்ணணும். அதை வந்து ஏழால் பெருக்கி இருபத்தேழால் வகுத்து வரக்கூடிய மீதம். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். ஆண் நட்சத்திரம் முதல் பெண் நட்சத்திரம் வரை எண்ணி வந்த தொகையை ஏழால் பெருக்கி இருபத்தேழால் வகுக்கு வரக்கூடிய மீதம். இந்த ரெண்டு மீதத்திலையும் எது குறைவாக இருக்கிறதோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு டிக்கெட்டுங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்ததாக இந்த செய்தி அதோட சரிங்க. அடுத்த வேற செய்தி சொல்கிறேன். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது இல்லையா நீண்ட நாட்களாக, அவர்களுக்கு ஒரு சின்ன சூட்சமம் சொல்கிறேன். இது வந்து கடந்த பதினைந்து வருடங்களாக ஒரு ஆராய்ச்சி செஞ்சு கண்டுபிடிச்சதில் இந்த விஷயம் எனக்கு தெரிய வந்தது. அது என்ன அப்படின்னா, ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஒரு கேது புத்தி அல்லது கேது சாரத்தில் நின்று ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தக்கூடிய காலத்தில் குழந்தை பாக்கியம் ஆகுது. ஏன் கேதை போல் கெடுப்பார் இல்லைன்னு தானே சொல்லுவாங்க, எப்படி குழந்தையாகுது அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது ஒரு யோசனை வந்துச்சு. என்னென்னா, கேதுவோட நட்சத்திரங்கள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னாக்க காலபுருஷனுக்கு ஒன்று ஐந்து ஒம்பதில் இருக்கும் இல்லைங்களா? அசுவனி மகம் மூலம். இது ஒன்று ஐந்து ஒம்பதுங்கிறது என்னங்க? ஒன்றுங்கிறது நம்ம, அஞ்சுங்கிறது நம்ம பாட்டன், ஒம்பதுங்கிறது நம்முடைய அப்பா. இது அப்படியே ரொட்டேட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா இதே தான் சுற்றிக்கிட்டே வரும் கடைசி வரைக்குமே. அப்போ கேது நடக்கிற பொழுது நம்முடைய பாரம்பரியம் அந்த ஜீனுங்கிறது வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. அப்போ என்ன நடக்குது? நமக்கு அதற்குண்டான அதுவரை தடையாக இருந்த விஷயங்கள் வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. இப்போ இந்த விஷயம் தெரியாமல் கேது புத்தி நடக்குது, இப்போ குழந்தையானா அவ்வளவுதான் போச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நாளாக ஆகாமல் இருந்த கோலம் ஆகி கூட அது கோளாறுல பண்ணிடுவாங்க. அதனால் கேது புத்தி நடந்து குழந்தை எப்போ கேது புத்தி வருதுன்னு பாருங்கள், அந்த காலகட்டத்தை குறித்து கொடுக்கலாம். கேது புத்தி டைரெக்டாக நடந்தாலும் சரி, அல்லது கேதுவோட நட்சத்திரத்தில் நின்று ஒரு கிரகங்கள் தசாபுத்தி நடத்தினாலும் சரி, அந்த காலங்கள் அதற்கு உகந்ததாக இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். போதுமா? போதுங்களா? அனுமதி வாங்கிக்கிறேங்க. ஆ ரைட், ஓகே. இல்லை எல்லாம் கொஞ்சம் ஒரு தயாரான உடனே முடின்னு சொல்கிற மாதிரின்னு எனக்கு தெரிஞ்சுது.
அடுத்ததாக இன்னொரு செய்தியை சொல்லிடுறேன். இதை நீங்கள் அனைத்தும் கேள்விப்பட்டதாக தான் இருக்கும். என்ன விஷயம் அப்படின்னா, நிறையா வந்து டூல்ஸ் இருக்குது. நிறையா நம்மக்கிட்ட ஜோதிடத்தில் ஏகப்பட்ட டூல்ஸ் இருக்குது. ஆனால் அந்த டூல்ஸை வந்து எந்த பேனர் எந்த நெட்டுக்கு சரி வரும் அப்படின்னு தெரிஞ்சால் தானே பேனர் போட்டு திருப்ப முடியும். அப்போ நிறையா டூல்ஸ் இருக்கிறதுனால அந்த டூல்ஸை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற செய்தியை மட்டும் சொல்லிடுறேன். இனிமேல் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி, அஷ்டம் சனி, அஷ்டம் குரு, அர்த்தாஷ்டம் சனி, இதுக்கெல்லாம் ஒன்றும் பயப்படவே வேண்டாம். அதுக்கெல்லாம் சில ரூல்ஸ் இருக்குது, பாதிக்காத ரூல்ஸு. அது மட்டும் நான் சொல்லிடுறேன். சொல்லி நான் நிறைய நிறைய பேர் மக்கள் பேச இருக்கிறாங்க. இதை மட்டும் நான் என்னென்னு சொல்கிறேன். முடிஞ்சால் நோட் பண்ணுங்கள், அப்புறம் டிவியில் பார்த்துக்கோங்க. ஜென்மசனி பாதச்சனின்னு சொல்லுவாங்க இல்லையா, கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஜென்மசனி பாதச்சனி. இப்போ ஒருத்தருக்கு ஜென்மச்சனி ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அந்த சனியோடவே பெயர்ச்சியாகக்கூடிய சனியோடவே ஒரு கிரகம் இருக்கிறது அப்படின்னா உங்களுக்கு ஜென்ம சனி ஒன்றும் செய்யாது. ஜென்ம சனி பாதச்சனி இந்த ரெண்டுக்கு மட்டும். ஜென்ம சனி மீனராசிக்கு வரப்போகுது, பாதச்சனி யாருக்கு வரப்போகுது? கும்பராசிக்கு வரப்போகுது இல்லையா? இப்போ அந்த சனி கூடவே ஒரு கிரகம் இருந்தால் ஜென்ம சனி பாதச்சனி ஆரம்பிக்கும் காலத்தில் சனியுடன் ஒரு கிரகம் இருந்தால் அது வந்து உங்களுக்கு கெடுதல் பண்ணாது. இது வந்து வேதை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்க்கும்போது நீங்கள் இப்படி எழுதிக்கோங்க, எட்டு நாலு ஏழு பன்னெண்டு ஐந்து ஒம்பது. எட்டு நாலு ஏழு பன்னெண்டு ஐந்து ஒம்பது இந்த இடங்களில் கோச்சார சனி வருகிற போது, இந்த இடங்களில் கோச்சார சனி வருகிற போது அந்த சனிக்கு பன்னெண்டில் வேறு ஏதேனும் கோச்சார கிரகம் இருக்குதா? இருந்தால் அது ஒன்றும் பண்ணாது. இன்னொரு முறை சொல்கிறேன், எட்டு நாலு ஏழு பன்னெண்டு அஞ்சு ஒம்பது இந்த இடங்களில் உங்கள் ராசிக்கு கோச்சார சனி வருகிற போது அந்த சனிக்கு பன்னெண்டில் ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி பாதிப்புகள் இல்லை அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக மூணில் வந்தார் அப்படின்னா, ராசிக்கு மூணில் வந்தார்னா அவருக்கு பத்தில் ஒரு